Hi friends, welcome to Prabha cooking channel. ஒரு குட்டி மினி விலாக் தாங்க. வாழ்க்கையில் பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டா நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குங்க. பட் அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், சின்ன சின்ன கைத்தொழிலுங்க. கைத்தொழில் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கலாம். ஸோ இந்த பூ கட்டுறது கூட அப்படி தாங்க. எதையுமே வந்து நம்ம வந்து கற்றுக்கிட்டா தாங்க லைஃப்பில் நல்லா இருக்க முடியும். அதுமாரி கற்றுக்கிட்டது தான். சும்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு லிமிட்டில் தான் நான் கட்டுவேன். இதை ஒரு ரெண்டு ரெண்டாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பூ வந்து நல்லா வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுங்க. ஒரு நாலு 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 இதழ், மேலே நாலு இதழ், கீழே நாலு இதழ் வச்சு சூப்பராக இந்த மாதிரி எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். ஓகே, பார்த்தீங்களா? அந்த மாதிரி நாலு நாலாக வச்சு மேலே இது பண்ணி இப்படி ஒரு நாட்டு மாதிரி போட்டு உள்ளே இழுத்தோன்னா ஃபஸ்ட் நாட்டை கொஞ்சம் நல்லா டைட்டாக போட்டுட்டு அடுத்தடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சூப்பராக கட்டிடலாம் பூ. இது ஒரு கைத்தொழில் தாங்க. நம்ம வந்து பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டோம், நம்ம யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நம்ம இருக்கிறோன்னா நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இது மட்டும் கிடையாதுங்க, பூ கட்டுறது மட்டும் இல்லை, சின்ன சின்ன தொழில் தான். இந்த தையல் கற்றுக்கிறது, இந்த பூ கட்டுறது, இதெல்லாம் ஒரு சூப்பர் பிஸ்னஸ்ங்க. சின்னதாக ஆரம்பித்தாலும் சூப்பராக ஏதோ நம்ம லைஃபுக்கு தேவையானதும் அது பண்ணிக்கலாங்க. ஓகே, பார்த்தீங்களா? அது மாதிரி எனக்கு ரொம்பலாம் கட்ட தெரியாது, பட் லிமிட்டாக கட்டுவேன். இந்த பூ வந்து அரும்பு பூன்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் நாங்கள் அரும்பு பூன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, கட்டி முடிச்சிட்டேன். சும்மா சிம்பிளாக தெரிஞ்சவங்க ஒருத்தர் கட்டி கொடுக்க சொன்னாங்க, அதனால் கட்டினேங்க. எப்படி இருக்குது இந்த பூ கட்டினது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி அந்த நடுவில்லாம் ரோஸ் வச்சு நான் கட்டவே மாட்டேன். எனக்கு அது கட்ட தெரியாது. பட் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், சும்மா ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. <laughs> நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது. ஓகே, அவ்வளோதாங்க இந்த பூ. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நடுவில் அப்படி சுற்றி ஒரு ரெண்டு ரோஸ் வச்சு விட்டேங்க நான். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. Thank you.